அரசுக்கு வரக்கூடிய கைட்லைன்ஸ் ஹேண்ட் புக் ஃபார் கேண்டிடேட்ஸ் அதை பாத்தீங்கன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் பாயிண்ட் ஒன் ரூல் என்ன சொல்லுதுன்னா ஒரு கேண்டிடேட் வந்து முறையாக அனுமதி பெற வேண்டும் அப்ளிகேஷன் டைமு கொடுக்கணும் லவுட் ஸ்பீக்கர் பயன்படுத்துகிற மாதிரி இருந்தா அப்ளிகேஷன் கொடுத்து அதுக்கு தனி பர்மிஷன் வாங்கணும் செவன் பாயிண்ட் ஃபைவ் பாயிண்ட் டூ ஒரு பப்ளிக் அட்ரஸ் சிஸ்டமோ லவுட் ஸ்பீக்கரோ நைட்டு பத்து மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் பயன்படுத்தக்கூடாது செவன் பாயிண்ட் ஃபைவ் பாயிண்ட் த்ரீ கடைசிக்கு இரண்டு நாட்கள் பயன்படுத்தக்கூடாது நாற்பத்தி மணி நேரம் பத்து மணிக்கு மேல ஒரு கேண்டிடேட் மக்களை சந்திக்க கூடாதுன்னு எங்கேயுமே கிடையாது எலெக்ஷன் கமிஷனுடைய கைட்லைனோ ஏன்னா இன்வேரியபிளி இத்தனை நாளா நம்ம பிரச்சாரம் முடியறக்கே நைட்டு பன்னெண்டு ஒரு மணி ஒன்றையெல்லாம் ஆயிருக்கு ஏன்னா நீங்க போட்டிருக்கக்கூடிய டைம் ஒரு ஒரு இடத்துல லேட் ஆகுது சரியான நேரத்துக்கு அந்த இடத்துக்கு போக முடியலனா பத்து மணிக்கு மேலே மைக்கு ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் எல்லாரையும் சந்தித்து கை குலுக்கிட்டு ஒரு நாச்சு சொல்லிட்டு வரீங்கன்னா மக்கள் அங்கேயே காத்திருக்கின்றார்கள் மூன்று மணி நேரம் நான்கு மணி நேரம் இன்றைக்கி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கூட்டமே வரல யாருமே இல்லை நாலு பேர் இருக்காங்க அவங்களுக்கு கிளம்பிடுறாங்க அதுக்கு நாங்கள் என்ன செய்ய முடியுங்க பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி எங்களுக்கு பொதுமக்கள் வந்து ஆர்வமாக நிற்கிறாங்க அரசியல் மாற்றம் வேண்டும் என்று இருக்கின்றார்கள் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக இருக்கணும் நினைக்கிறாங்க அப்ப கடைசி மூணு நாலு பாயிண்ட் எப்பவுமே டிலே ஆகுது இந்த எது புது பாயிண்ட் எங்கேயுமே போலீங்க நாங்க பத்து மணிக்கு அப்புறம் மக்களை சந்தித்து ஒரு வணக்கம் சொல்லிவிட்டு அம்மா பத்து மணிக்குள்ள வர முடியல பேச முடியல பத்து மணிக்கு மேல பேசக்கூடாது அதனால மன்னிச்சுக்குங்க அதை சொல்வதற்கு கூட ஏற்கனவே காமல் காவல்துறை அனுமதி கொடுத்த இடங்களுக்கு தான் இது போயிருந்தோம் அங்கே காவல்துறையும் இருந்தாங்க ஆனால் பத்திரிகை நண்பர்கள் நீங்க போய் அந்த பகுதியில் ஆவாரம்பாளையம் உட்பட அந்த பகுதியில் போய் நீங்க கேட்டீங்கன்னா மக்களே சொல்வார்கள் நாங்கள் நான்கு மணி நேரமாக காத்திருந்தோம் ஒரு அரசியல் கட்சி ஓ பத்து மணி ஆச்சு நாங்கள் மக்கள்கிட்ட பேச மாட்டோம் அப்படியே போக முடியாது பத்து மணியிலிருந்து காலை ஆறு மணி வரை லவுட் ஸ்பீக்கர் பயன்படுத்துவதற்கு அனுமதி இல்லை ஆனால் பத்து மணிக்கு மேல மக்களை சந்திப்பதை யாரும் தடுக்க போறது கிடையாது ஏன்னா ஏற்கனவே இது செவன் பாயிண்ட் ஃபைவ் பாயிண்ட் ஒன்ல முறையாக அனுமதி பெற்ற ரூட் புதுசாக டிவியேட் ஆகலை டைவெர்ட் ஆகல அதனால் இதை வந்து எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும் செகண்டு இந்தியா முழுவதுமே மோடி அவர்களும் நீங்கள் பார்த்துருக்கிறீங்க பிரதமராக பத்து மணி ஆன பிறகு மேடைக்கு போய் சாஷ்டாங்கமாக மக்கள் முன்னாடி விழுந்து இந்த மாதிரி பத்து மணிக்குள்ளே வர முடியல என்னை மன்னிச்சுக்கோங்கன்னு மோடி அவர்களே மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்ட வரலாறையும் இந்த நாடு பார்த்துருக்கு ஒரு அரசியல் தலைவர் எப்படி இருக்க வேண்டும் ஏன்னா நம்மை தாண்டி லேட் ஆகுது அண்ணா எங்கள் ஊர் கோயிலுக்கு வாங்க வீட்டுக்கு வந்து ஒரு டீ சாப்பிடுங்க குழந்தைக்கு பேர் வைங்க இறங்கி வாங்க மாலை மரியாதை ஏற்றுக்குங்க ஆராத்தி எடுக்கிறோம் வந்து நில்லுங்க ஸோ மக்களுடைய அன்புனால லேட் ஆகுவது தேர்தல் பிரச்சாரத்தின் போது சகஜம்தான் அதனால் இன்றைக்கி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இதுதான் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது அதாவது மக்களை பத்து மணிக்கு மேலே சந்திச்சு சரி காவல்துறை இருந்தாங்களே நான் மைக்கில் பேசின வீடியோ ரிலீஸ் பண்ண சொல்லுங்கிறேன் எல்லா இடத்துலையும் காவல்துறை இருந்தாங்க எல்லா இடத்தலயும் ஸ்டாட்டிக் அப்சர்வர் இருந்தாங்க எல்லா இடத்தலயும் எலெக்ஷன் கமிஷனுடைய வீடியோ கிராஃபி டீம் இருந்தாங்க என்ன இவ்வளவு பேசுறவங்க நான் மைக் எடுத்து பத்து மணிக்கு மேல பேசினா அவங்க ரிலீஸ் பண்ணுவாங்க எந்த ஸ்குவாடு அதான் வந்து கம்ப்ளைண்ட் தான் நம்ம சொல்றோம் இது ஃபர்ஸ்ட் டைம் எப்பவுமே டிஎம்கே காரன் கையில கட்ட போட்டுக்கிட்டு ரெண்டு இங்கை ஊத்திக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டலாம் எழுபது ஆண்டு காலமா கிடையாது திராவிட கழகம் பிஜேபி கழகத்திற்கு கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில் டெபாசிட் கிடைக்காது ஏன்னா மக்களுடைய கோபம் மக்களுடைய எழுச்சி பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் தேசிய ஜனநாயக கூட்டணியின் பக்கம் எல்லா பக்கமும் தெரியுது சாதாரணமாக இருக்கக்கூடிய நம்முடைய சகோதரிகள் கை குழந்தையோடு வந்து ஒம்போதரை மணி பத்து மணிக்கு வீட்டுக்கு வெளியே நின்று பார்த்துட்டு போகிறாங்க என்ன பேசுகிறாங்கன்னு கேட்கணும் இவ்வளவு பேர் எழுச்சி கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில் நடக்குது இன்றைக்கு ஆளுங்கட்சி அவங்க பவர் எல்லாம் அவங்க பக்கம் காவல்துறை சப்போர்ட்டெல்லாம் அவங்க பக்கம் அத்தனை காவல்துறை இருக்குது யாராச்சும் வந்து பிஜேபிக்காரன் எங்களை அடிச்சிட்டாங்கன்னு சொன்னாங்கன்னா நம்மளாம் காதில் என்ன பூ சுற்றி இருக்குமா மேடம் தமிழ்நாடு முழுவதுமே வன்முறையும் அட்டகாசமும் செய்வதற்கு ஒரு கட்சி பிறந்திருக்குன்னா திராவிட முன்னேற்ற கழகம் அதனால இன்னைக்கு அவ்வளவு பேர் இருந்தாங்க ஸ்டாட்டிக் இருந்தாங்க அவங்க யாருகிட்ட வீடியோ இல்லையா நேற்று இரவு போய் நாலு பேரு அட்மிட் பண்ணிட்டு அடிச்சாங்க சொல்ல தெரியாதா நான் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும் கை கலப்பங்க வந்திருக்குன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களை தள்ளி இருக்காங்க இதுதான் ஆரம்பிச்சதே அவங்கதான் எங்க தொண்டர்கள் யாரையும் தாக்கவில்லை அதன் பிறகு திமுக தொண்டர்களே போய் ஹாஸ்பிட்டல்ல படுத்துக்கிட்டு காலையில கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க ஏன் ஓ திமுக கோட்டை இங்க மக்களே வர மாட்டாங்க அப்படி நினைச்சதெல்லாம் உடைத்து இன்னைக்கு சாதாரணமான மக்கள் ரோடுக்கு வந்து நின்று இந்த அரசியல் புரட்சியை நடத்த வேண்டும் என்று கோயம்பத்தூர் பாராளுமன்றத்தில நிக்கறாங்க சோ நான் கேக்குற ஒரு வீடியோ இல்லை பத்து மணிக்கு மேல் அண்ணாமலை பிரச்சாரம் பண்ணார் அண்ணாமலை பிரச்சாரம் பண்ண வீடியோ எங்க இல்ல அந்த வீடியோ அது என்ன வாட் இட் ஐ சே இ அம்ギவிங் யூ தி எலெக்ஷன் கமிஷன் கைட்லைன் டு சே ஐ ஹேவ் எவ்ரி ரைட் டு மீட் பீப்பிள் আফ터 10 பிஎம் Which election commission rule stops me? You please quote the order, madam. Is there any guideline, regulation, in the election commission which says a candidate after 10 pm, if he goes late to a predetermined point, which is approved by the police, and which from morning till evening we go only in the predetermined route, because of delay from morning till evening, if he reach a spot late, which election commission manual or handbook prescribes? At 10 o'clock, the candidate has to abruptly leave the vehicle and go to his home. It doesn't prescribe. I am well within the rules and regulations prescribed by the election commission. Because in a predetermined route, you are going and saying sorry to the people. Sorry, I can't come before 10 o'clock. You are, you are giving your apology to them. You are coming back. Now, my question to the police and others is, they have to show a video where I have sought, sought vote for myself or for the Lotus. That will be a violation. That they have to show. From, from, from your point of view, it is not a violation. Why it is violation? If somebody calls a violation, they don't even know the law. They are unfit to be doing the election duty. Then how the case had been registered by the police in the election. What case registering is a big thing? Case, India FIR registration is a big thing. You want, we can register 1000 FIR today. 1000 FIR, you go to a police station, you can register but against anybody. What continuously? Madam, you are a reputed journalist. You have to speak with facts. You cannot speak like a DMK spokesperson. You tell me what continuous allegation? What violation? You tell me violation number one. What is it violation? What did we violate? What time we violated? Please tell me, madam. When somebody is asking you this, it is your right as a journalist to question back, right? Annamalai cannot have a different justice in Coimbatore. DMK cannot have. Madam, Priya has to ask me. Sir, this is all allegation number one. Happened on this date. So you cannot say in the air saying, oh, continuously Annamalai is violating. So they are acting.

எங்கேயாச்சும் ஒரு இடத்துல எங்கூட கூட்டமாக வந்தாங்களா அந்த பாயிண்ட்ல இருக்கிற கூட்டம் தன்னெழுச்சியாக மாற்றத்திற்காக மக்கள் வந்து நிற்கிறாங்க இது முதல்லயே அப்ரூவ் பண்ண ரூட் காவல்துறை பர்மிஷன் கொடுத்த ரூட் சில பல காரணங்களுக்காக நாங்கள் லேட்டாக போயிருக்கிறோம் டிராபிக் ஜாமு ஒரு ஒரு இடத்துலையும் பத்து நிமிஷம் எக்ஸ்ட்ரா ஆகுது அஞ்சு நிமிஷம் ஆகுது மக்களை சந்திக்கிறோம் கொடுக்கப்பட்ட ரூட்டுக்கு பத்து மணிக்கு போனோடனே மைக் ஆஃப் பண்ணிடுறோம்

10 a.m. to 6 a.m. is only what it talks. I am telling you in beautiful Tamil and English. I am well within my right to switch off my microphone at 10, well within my right to complete the Yatra route for the day, which is pre approved by the police, and meet the public who has already gathered there, waiting for me. Okay, I will go for the second, second thing now. Let us imagine I am not going there. At 10 o'clock, I say bye bye, time is up, I am going back home. What is the guarantee people will not create a law and order there? Of course, they will create. They are waiting for 4 hours. डल हम ए रेस्पा फर देर मॉडल फॉर मॉडल

கருத்தா கருத்து கருத்து பரிமாற்றம் என்பது ஜனநாயகத்தில் எப்பொழுதும் இருக்கிறதா நீ என்ன வேணாலும் பேசுவீங்க கேட்டுட்டு போகணுமா இன்னைக்கு தோல்வி பயத்துல திராவிட முன்னேற்ற கழகம் முதன் முதலாக தமிழ்நாட்டில் அவர்கள் டெபாசிட் இழக்கக்கூடிய முதல் தொகுதி கோயம்புத்தூர் நீங்கள் கவுண்டிங் ஆரம்பித்து மூணு நாலு ரவுண்ட்லேயே டெபாசிட் வாங்க மாட்டாங்க அந்த அளவுக்கு மக்களுடைய கோபத்துல ஆளாயிருக்காங்க இன்னைக்கு வந்து என்ன சொல்றாங்க இது குத்துரா இவன் கொடைறான் எங்களுக்கு கூட்ட வரல அவங்களுக்கு கூட்ட வருது இதுக்கெல்லாம் எப்படி பதில் சொல்ல முடியல டெக்னிக்கல் கேள்வி கேட்டீங்க நான் எலெக்ஷன் கமிஷன் ஹேண்ட் புக் கூட பதில் சொல்றேன் பத்து மணிக்கு மேல வேட்பாளர் வீதியில் இருக்கக்கூடாதுன்னு எந்த எலெக்ஷன் கமிஷன் கைட்லைன் சொல்லியிருக்கு பத்து மணிக்கு மேல ஒளிபரப்பு ஒளிபரப்பு இல்லாம ஏற்கனவே இருக்கக்கூடிய ரூட்ல எல்லாருக்கும் வணக்கம் சொல்லிட்டு போலாம் இது நான் மட்டும் இல்ல தமிழ்நாடு முழுவதும் எந்த கேண்டிடேட்டும் பத்து மணிக்கு பிரச்சாரத்தை முடிக்க முடியாது எல்லா கேண்டிடேட்டையும் போய் ஃபாலோ பண்ணுங்க ரெண்டு பாயிண்ட் மூணு பாயிண்ட் பத்து மணிக்கு அப்புறம் இருக்கும் அங்க போய் பாப்போம் எல்லாருக்கும் ஒரு வணக்கம் சொல்லிட்டு போனீங்க ஏன்னா ஏற்கனவே அது ப்ரீ டிட்டமின் அப்ரூவ்ட் ரூட் புதுசா ஒரு இடத்துக்கு போகக்கூடாது புதுசா நாங்களா வண்டியை திருப்பி ஒரு இடத்துக்கு போகக்கூடாது காவல்துறை அனுமதி கொடுத்து சட்டத்தால் அனுமதி கொடுக்கப்பட்டு ரைட்டிங்ல இருக்கக்கூடிய இடத்துக்கு நீங்க மக்களை சந்தித்து விட்டு வருவது எந்த விதத்திலும் தவறு கிடையாது அங்கேயும் பிரச்சாரம் பண்ணலீங்க பத்து மணிக்கு மேல எங்கேயும் பிரச்சாரம் பண்ணல மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டு மட்டும்தான் வந்தேன் நான் பிரச்சாரம் பண்ற வீடியோ நீங்க காட்டுங்க அண்ணா அண்ணாமலை கோட்டு போடுங்க தாமரை கோட்டு போடுங்க அம்மா எங்கேயும் கேட்கலையே சாரிங்கம்மா லேட் ஆயிடுச்சு குழந்தைங்களோட இருக்கீங்க மன்னிச்சுக்கங்க காலையில இருந்து டிலே ஆயிடுச்சு பகல்ல வந்து நான் பிரச்சாரம் பண்றேங்க அம்மா தப்பா நினைச்சுக்காதீங்க பத்து மணிக்கு மேல பிரச்சாரம் பண்ணக்கூடாது இந்த வார்த்தையை மட்டும் தான் நான் சொல்லியிருக்கேன் அங்கிருந்த காவல்துறை ஸ்டாட்டிக் டீம்ல ரெக்கார்ட் பண்ணிருக்கான் எலெக்ஷன் கமிஷன் அப்சர்வர் ரெக்கார்ட் பண்ணாங்க அவங்க எல்லாரும் அந்த வீடியோ ரிலீஸ் பண்ண சொல்லுங்க தோல்வி பயத்தை திராவிட முன்னேற்ற கழகம் ஒத்துக்கிட்டாங்க ஏப்ரல் பத்தொன்பது வரை அவர்கள் காத்திருக்க தயாராக இல்லை அவங்க விட்டு கொடுத்துட்டு ஊரை விட்டு ஓடுவதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் தயாராக இருந்தால் நாங்கள் என்ன சொல்றது ஜூன் நாலாம் தேதி இருக்கீங்களா டிக்கெட் போட வெளியே போறீங்களா ஜூன் நாலாம் தேதி கோயம்புத்தூர்ல இருப்பீங்களா வெளியே போவீங்களா குழுதே போக மாட்டேங்க ஊருக்குதான் இருப்பீங்க நான் அந்த ரிசல்ட்டை பத்தி பேசுவோம் பதினஞ்சு வாக்குறீஸ் சொல்லனே நூறு வாக்குறீவு சொல்லியிருக்கோம் இன்னைக்கு பொறுப்பெடுத்து நாங்க நிக்கிறோம் என்ன கேள்வி கேட்குறீங்க ஒரு மனசாட்சியோட கேக்கறீங்களாண்ணே நீங்க ஒரு மனசாட்சியோட கேள்வி கேட்குறீங்க வாய் இருக்குன்னு நீங்க கேள்வி கேட்டால் அப்புறம் வாய் இருக்குன்னு நானும் பதில் சொல்லுவேன் தப்பா போயிடும் அப்புறம் வேற மாறா ஆயிடுறேன் தப்பா போயிடுறேன் வாய் இருக்குன்னு நீங்க இதே இதே கேள்வி எல்லா வெயிட் பண்ணிட்டையும் கேட்பீங்கன்னா புதுசா மேனி ரிலீஸ் பண்ணுது இன்னைக்கு பிஜேபி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு

நான் பேசியிருக்கேங்க ஸ்மார்ட் சிட்டியில உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிய வேணுன்னு கேள்வி கேக்குறீங்களா எத்தனை முறை நான் ஸ்மார்ட் சிட்டி பத்தி உங்ககிட்ட நூத்து கணக்கான முறை பேசிட்டு இருக்கேன் சட்டப்பேரவையில பேசி இருக்கேன் அது மாநில தலைவர் சொல்லியிருக்காரு ஆனா இன்னைக்கு எங்களுடைய நிலைப்பாடு தெளிவா இருக்கு பத்திரிகை நம்பர்களும் நீங்க கேட்கற கேள்வியில கொஞ்சம் அறம் இருக்கான்னு பாத்துக்கலாம் அறம் இருக்கான் நீங்க கொஞ்சம் நீங்கள் கேட்குற கேள்வியில் அறமுங்கிற வார்த்தை இருக்கான்னு பாரு அறம் இருக்கான் நீங்க கேட்குற கேள்வியில் அறம் இருக்கான்னு பாரு அண்ணாமலைக்கு ஒரு நாயும் திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு ஒரு நாய் இருக்க கூடாதுங்க எல்லாரும் ஒரே நாயம்தான் இருக்கணும் கேள்வி கொஞ்சம் அறத்தோட கேள்வி அறத்தோட கேள் இல்லனே ரெண்டு ரூபா குறைக்கலனே பெட்ரோல் டீசல் வந்து பத்து ரூபாய் ஏழு ரூபாய் தீபாவளி அணி குறைச்ச போன வருஷம் பாக்கலையா சரி நீங்க நீ தேர்தல் வாக்குறுதியில திராவிட முன்னேற்ற கழகம் அஞ்சு ரூபா நாலு ரூபாய் குறைப்பேன்னு சொன்னாங்கல்ல அதை பத்தி நீங்க கேள்வி கேட்டீங்க அது வரைக்கும் இல்ல இது வரைக்கும் இல்ல சிலிண்டருக்கு நூறு ரூபா குறைக்கணும் திமுக சொன்னாங்க கேட்டீங்களா அது வரைக்கும் நீங்க கேட்ட கேள்வி நான் பாக்கணும் இல்ல நீங்க கேட்ட கேள்வி நான் பார்க்கணும் இந்த ஜெர்னலிஸ்ட் நேரத்துல நம்ம சண்டை போட்டு நீங்க திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய வேட்பாளர்கிட்டயோ ஒரு திமுக தலைவர் என்ன நியாயமா இருக்கணும் உங்களுக்கு சாப்பாடு நியாயமா கேளுங்க திமுக தன்னுடைய தேர்தல் வாக்குறுதி இரண்டாயிரத்தி இருபத்தொன்னு சொல்லியிருக்காங்க நாங்க சிலிண்டருக்கு நூறு குறைப்போம் முதல்வர் ஸ்டாலின்

அதன் பிறகு மூன்று ரூபா குறைச்சாங்க அதன் பிறகு ரெண்டு ரூபா குறைச்சிருக்காங்க அது கேட்டதா நல்ல ஜெர்னலிஸ்ட் ஜெனனலிஸ்ட் இவரோட கேள்வி எப்படி கேட்கறாரு அண்ணா எலெக்ஷன் மேல ரெண்டு ரூபா குறைச்சி எலெக்ஷன் மேல அடங்க ரெண்டு ரூபா குறைச்சா ரெண்டு வருஷத்துல எத்தனை முறை பெட்ரோல் டீசல் குறைச்சிருக்கும் கேள்வியில அறம் இருக்கணும் கேள்வியில உண்மை இருக்கணும் கேள்வியில ஒரு நாயம் இருக்கும் ஆமாண்ணே ஒரு நிமிஷம்ண்ணே மக்கள் முடிவு பண்ணிட்டேனே நீங்க நடந்துக்கிற விதத்தை மக்கள் முடிவு பண்ணட்டும் நான் அனஸ்டா சொல்றேன் பத்திரிகையாளர்னா ரெண்டு கொம்பு கிடையாதுண்ணா அதே மாதிரி அரசியல்வாதினால் ரெண்டு கொம்பு இல்ல ஒரு நிமிஷம் மக்கள் தான் பாக்குறாங்க சார் மக்கள் தான் பாக்குறாங்க நீங்க நியாயமா இருந்தா இந்த நாடு எப்ப முன்னேறி இருக்குமே மக்கள் தான பாத்துட்டு உங்களே மக்கள் பாக்குறாங்க என்னையும் மக்கள் பாக்குறாங்க பத்திரிகையில அறம் இருக்கான்னு மக்கள்கிட்ட நான் கேக்குறேன் பத்திரிகையில அறம் இருக்கான்னு நான் கேக்குறேன் பத்திரிகையில அறம் இருக்கான்னு கேக்குறேன் சார் ஒரு நிமிஷம் கம்ப்யூட்டர் கூகுள் இருக்கு மத்திய அரசு எத்தனை முறை பெட்ரோல் குடிச்சு உங்களுக்கு தெரியாது உங்களுக்கு தெரியாம சின்ன பாப்பாவா நீங்க சின்ன பாப்பாவா ரெண்டாம் கிளாஸ் படிக்கிற பாப்பாவா பெட்ரோல் டீசல் வரை மத்திய அரசு குறைக்கவே இல்லை குறைக்கவே இல்லை தீபாவளிக்கு பத்து ரூபாய் குறைக்கல பெட்ரோல் டீசல் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டு ஆண்டுகள்ல போன தீபாவளிக்கு பெட்ரோல் டீசல் நாங்க பத்து ரூபாய் குறைக்கல உண்மையாலுமே நீங்க சொல்றீங்களா போன தீபாவளி பத்து ரூபாய் தெரியாத கேள்வி கேட்காதீங்க தெரியாத கேள்வி கேட்காத ஞாபகம் எல்லாம் தெரியாது என்னன்னு விட்டுருங்க மத்திய அரசுடைய மத்திய பாரதி ஜாரதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கைக்காக கொஞ்சம் கோடினேட் பண்ணிட்டு இருக்கோம் ஏன்னா நிறைய விஷயங்கள் இங்கிருந்து மத்திய பாரதி ஜாரதா கட்சினுடைய தேர்தல் அறிக்கையில இடம்பெற வேண்டும் என்று நினைச்சிருக்கின்றோம் அதை அனுப்பிச்சிருக்கும் அதனால கோனிடேட் பண்ணிட்டு இருக்கோம்னா வந்த உடனே வேகமாக சொல்றேன்